ஒரே நாள்ல 9 கோடி விவசாயிகளுக்கு ₹18,000 கோடி. கவனமா கேளுங்க. கோவையில பிரதமர் மோடி கொடுத்த இந்த மெகா அறிவிப்பு இப்போ எல்லாரும் ஒரு நியூஸ் தான் தேடிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் நேத்து கோவைக்கு வந்தாரு. வந்ததோட இல்லாம இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வச்சு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தோட 21வது தவணையா ஒட்டுமொத்தமா 9 கோடி விவசாயிகளுக்கு ₹18,000 கோடி ஒரே நொடியில விடுவிச்சிருக்காரு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 21.80 லட்சம் விவசாயிங்க இந்த திட்டத்துல பயன்படுறாங்க. கோவையிலிருந்து இந்த மெகா அறிவிப்பு வந்தது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம். அதாவது ஒவ்வொரு விவசாயியோட வங்கி கணக்குலயும் நேரடியா ₹2000 கிரெடிட் ஆகும். ஏற்கனவே வருஷத்துக்கு மூணு தடவை, அதாவது ₹6000 கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ அதோட இந்த புது தவணையும் சேர்ந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய தொகை தெரியுமா? மொத்த இந்தியாவோட விவசாயிகளின் எதிர்காலமே இந்த திட்டத்துல இருக்கு. ஒரு விவசாயிக்கு ₹2000 வந்திருக்குன்னா அவர் குடும்பத்துக்கு அது ஒரு பெரிய உதவியா இருக்கும். உண்மையிலே இந்த திட்டம் விவசாயிகளுக்கு கொடுத்த வரம். விவசாயிகளுக்கு ஒரு தவணைக்கு ₹2000, வருஷத்துக்கு ₹6000. மறக்காதீங்க. இந்த பணம் கிராமப்புற பொருளாதாரத்துக்கு ரொம்ப பெரிய பலமா இருக்கும். அடுத்த தவணை எப்ப வரும்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கா? உங்க கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான நியூஸ் வீடியோல சந்திப்போம். ₹18,000 கோடி.